வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து கடன் வாங்கிய பெயர் திரு சவிதா விவேகானந்தன் மேடம் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் நூற்றி ஒன்று, ஒன்றாவது தளம், அதாவது first floor. Super built up area ஆயிரத்தி நானூற்றி எழுபது சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு சதுரடி, யூடிஎஸ் வந்து எழுநூற்றி பதினஞ்சு புள்ளி ஒன்று ஒன்று சதுரடி. கடன் கடன் பெற்றவர் பெயர் திரு சவிதா விவேகானந்தன் மேடம். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் நூற்றி ஒன்று, ஒன்றாவது தளம், சூப்பர் க பில்டப் ஏரியா ஆயிரத்தி நானூற்றி எழுபது சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு சதுரடி, யூடிஎஸ் எழுநூற்றி பதினஞ்சு புள்ளி ப பதினோரு சதுரடி. மூடப்பட்ட car parking, covered car parking available. Block எண் ஜி. அடுக்குமாடி பெயர் பொல்லினேனி ஹில்சைட் டூ, பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு அறுபத்தஞ்சு லட்சம். ஏழு தேதி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான் மூன்றரை டு மூணு டு மூன்றரை ஏழு டைமு. தொடர்புக்கு மேலும் விவரம் வேண்டுவோர் ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி சென்டர், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. பிளாக் என் ஜி. அடுக்குமாடி பெயர் வந்து பொல்லினேனி ஹில்சைட் டூ, பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் அறுபத்தஞ்சு லட்சம். ஏழு தேதி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நேரம் மாலை மூணுலேருந்து மூன்றரை மணி வரைக்கும். தொடர்புக்கு ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி சென்டர், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொன்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. இன்னொரு தொலைபேசி எண் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, ஒன்பது எட்டு நாலு ஒன்று பூஜ்ஜியம் மூணு ஜீரோ மூணு ரெண்டு ரெண்டு ஆறு. மொபைல் ஒன் தொண்ணூத்தொம்பது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. அனதர் மொபைல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தெட்டு நானூற்றி பத்து ஜீரோ மூணு டபுள் டூ சிக்ஸ். அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் உங்களுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணீங்க, ஷேர் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோலாம் வந்துட்டுருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பாருங்கள், பார்த்து பயனடைங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.